வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் தைப்பொங்கல் திருநாளன்று பொங்கல் வைக்க மிகவும் உகந்த நேரம் எது, எந்த நேரத்தில் நீங்கள் பொங்கல் வைத்து கதிரவனை வழிபாடு செய்தால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம், செல்வ செழிப்பு அதிகரிக்கும், சுபிக்ஷமானது உண்டாகும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். தைப்பொங்கல் அன்று எந்த பொருட்களை கட்டாயம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதையும் பார்க்கலாம். நம் தமிழர்களுடைய மிகவும் முக்கியமான பாரம்பரிய ஒரு திருநாள் தைப்பொங்கல் திருநாள். தைப்பொங்கல் அன்று சூரிய பகவானுக்கும் மற்றும் நம் அருந்தக்கூடிய உணவை நமக்கு தரக்கூடிய விவசாயிகளுக்கும் நன்றி கூறும் விதமாக தைப்பொங்கல் திருநாளானது கொண்டாடப்படுகிறது. சூரிய பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கும் நாளே மக்கர் சங்கராந்தி தினமாகவும் நம் தமிழர்களுடைய தைப்பொங்கல் திருநாளாக கொண்டாடப்படுகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று முன்னோர்கள் கூறியது போலவே நம் வாழ்வில் இருக்கக்கூடிய இருளானது நீங்கி துன்பங்களானது நீங்கி நல்வழி பிறக்கும் என்பது நம்பிக்கை. தைப்பொங்கலுக்கு முன்பாக வரக்கூடிய போகி என்று அதிகாலையில் எழுந்து பழைய பொருட்கள் மற்றும் வீட்டில் தேவையில்லாத பொருட்கள், குப்பைகளை நம்ம தீயில் இட்டு எரிக்க வேண்டும். நம்ம பயன்படுத்திய பழைய பொருட்கள், துணிமணிகள், போர்வைகள் இவைகளை நம்ம தீயில் இட்டு எரிக்கும் பொழுது நம்மளை பிடித்த தரித்திரமானது நீங்கும். நீண்ட நாளாக பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய பொருட்கள், குப்பைகள், தேவையில்லாத பொருட்களை தீயில் இட்டு எரிக்கும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரமானது நீங்கும், கண் திருஷ்டி தோஷமானது நீங்கும், வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலானது நீங்கி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலானது உண்டாகும். போகி என்று குலதெய்வதையுடைய வழிபாடு, முன்னோர்களுடைய வழிபாடு, வீட்டில் இறந்து போன கன்னி பெண்களுடைய வழிபாடானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அன்றைய தினத்தில் இந்த வழிபாட்டை ஒரு சிலர் வழக்கமாக வைத்திருப்பார்கள். வழக்கத்தில் இல்லாதவர்கள் இந்த வழிபாட்டை, அதாவது கன்னி பெண்கள், வீட்டில் இறந்து போன கன்னி பெண்களுடைய வழிபாடு, குலதெய்வதை வழிபாடு மற்றும் முன்னோர்களுடைய வழிபாட்டை செய்து கொள்வது மிகவும் நல்லது. தைப்பொங்கல் அன்று பொங்கல் வைக்க உகந்த நேரம் எது என்பதை பார்க்கலாம். நம் கண்களுக்கு தெரியக்கூடிய ஒரே கடவுள் சூரிய பகவான். தைப்பொங்கல் திருநாளானது சூரிய பகவானுக்கு உரியது. அதனால் அன்றைய தினத்தில் அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் பொங்கல் வைத்து சூரிய பகவானை வணங்குவது மிக மிக விசேஷமானது. பிரம்ம முகூர்த்த வேளையில் பொங்கல் வைத்து சூரிய பகவானை வணங்கி நம் வழிபாடு செய்வது நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது, நம் வாழ்வில் முன்னேற்றத்தை தரக்கூடியது, பேர் புகழ் கீர்த்தியை தரக்கூடியது, செல்வ செழிப்பு சகல ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடியது. தைப்பொங்கலானது சூரிய பகவானுக்கு உரியது என்பதால் அன்றைய தினத்தில் சூரிய பகவான் உதயமாகும் அந்த நேரத்தில் பொங்கல் வைத்து சூரிய பகவானை மனதார வழிபாடு செய்யும் பொழுது பொங்கல் பொங்குவது போலவே நம் வாழ்வில் சந்தோஷம் மகிழ்ச்சியானது பொங்கும், வாழ்வில் நலமும் வளமும் வந்து சேரும். பிரம்ம முகூர்த்த வேளையில் பொங்கல் வைக்க துவங்கி சரியாக 6 மணிக்கு முன்பாக, அதாவது சூரியன் உதயமாகும் அந்த நேரத்தில் வைத்த பொங்கலை சூரிய பகவானுக்கு நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்து தீபதூப ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்வதற்கு ஏற்ற ஒரு நேரமாக கருதப்படுது. இந்த நேரத்தில் பொங்கல் வைக்க முடியாதவர்கள் காலை 6:30 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ளாக பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபாடு செய்யலாம்.
காலை 6 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ளாக பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய முடியாதவர்கள் காலை 9:30 மணியில் இருந்து 10:30 மணிக்குள்ளாக பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. இந்த இரண்டு நேரத்திலும் பொங்கல் வைக்க முடியாதவர்கள் மாலை 4:30 மணியில் இருந்து 5:30 மணிக்குள்ளாக பொங்கல் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். முடிந்தவரை மாலை நேரத்தை தவிர்த்துவிட்டு காலை நேரத்தில் பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபாடு செய்வதே மிகவும் சிறந்தது. பொங்கல் திருநாளன்று அதிகாலையில் எழுந்து நீராட வேண்டும், வாசலில் கோலமிட வேண்டும். 5 முக குத்து விளக்கை இரு புறமும் ஏற்றி வைத்து சாணத்தால் அல்லது மஞ்சளால் செய்யப்பட்ட பிள்ளையாரை பிடித்து முதலில் வழிபாடு செய்ய வேண்டும். முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானை முதலில் வழிபாடு செய்த பிறகு பொங்கல் வைக்க துவங்க வேண்டும். புதிய மண் பானை அல்லது பித்தளை பானையில் பொங்கல் வைக்க வேண்டும். பொங்கல் வைக்கும் பொழுது சூரிய பகவானுக்கு முன்பாக பொங்கல் வைக்க வேண்டும் அல்லது கிழக்கு நோக்கி பொங்கல் வைப்பது மிகவும் நல்லது. புதிய கரும்பை இருபுறமும் வைத்து வாழை இலையில் புதியதாக வாங்கிய காய்கறி வகைகளை வைக்க வேண்டும், கிழங்கு வகைகளை வைக்க வேண்டும், மஞ்சள் மற்றும் இஞ்சி கொத்தை வைக்க வேண்டும். வாழைப்பழம், வெல்லம், துவரம் பருப்பு, கல்லுப்பு, பச்சரிசி, நெல் இவற்றை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பொங்கல் திருநாளன்று மகாலட்சுமி அம்சமாக கருதப்படக்கூடிய இந்த பொருட்களை நீங்கள் வாழை இலையில் வைத்து வழிபாடு செய்வது செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது. பொங்கல் வைத்த பிறகு வாழை இலை ஒன்றில் சர்க்கரை பொங்கல், வடை, பாயாசம் இவற்றை வைத்து சூரிய பகவானுக்கு நைவேத்தியம் செய்து தீப தூப ஆரத்தி காண்பித்து பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.